ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்பிரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வித்தகனே விரைந்து துயிலெழாய். பெரும் பதவிகளில் இருக்கும் அயன் அரண் முதலியோரும் உன் முழு அருளை அடைய விரும்பி சுவாமி புஷ்கரிணியில் நீராடி உள்ளும் புறமும் தூய்மை பெற்று உன் சேவைக்காக உன் திருக்கோயில் முன்னிலையில் நெருங்கி நிற்கின்றனர். அவர்களுக்கிரங்கி நீ விரைந்து துயிலெழுவாயாக. யதிராஜ முக்தக ஸ்லோகம். संसारि जन अनर्थ दर्शना सहिष्णुत्वं तद्विषय कारुण्य महागुणाकरत्वं च अस्मत्कुलनाथे अस्मच्चेषिणी अस्मत्स्वामिनी अपरिमितोदार भावकल्याणगुणसागरे अनवधिकातिशय आश्रितवात्सल्य सौशील्यैकनिधौ शमदमादि समस्तात्मगुणौघमहार्णवे भगवति श्रीमद्रामानुजाचार्ये व्यवस्थिते भवतः. சம்சாரத்தில் உழலும் சேத்தனர்களின் அனர்த்தங்கண்டு ஆற்றமாட்டாமையும் அவர்கள் விஷயத்தில் கருணையாகிற பெரிய குணத்தை உடையவராயிருக்கையும் நமது குலநாதராய் நமது சேஷியாய் நமது சுவாமியாய் எல்லையற்ற வன்மையுடைய கல்யாண குணக்கடலாய் எல்லையற்ற பெருமையுடைய ஆஸ்ரித வாத்சல்யம் சௌஷீல்யம் ஆகியவற்றிற்கும் கொள்கலமாய் சமம் தமம் முதலான எல்லா ஆத்ம குணவெள்ளங்களும் சேரும் பெருங்கடலாயிருக்கும் பகவானான ஸ்ரீமத் ராமானுஜாச்சாரியரிடம் நிலை நிற்கின்றன என்று சோமாசியாண்டானும் அனர்த்தங்கண்டு ஆற்றாமையும் மிக்க கிருபையும் எம்பெருமானார் பக்கலிலே வியவஸ்திதமாயிருக்குமென்று குருகுண விவரணத்திலே அருளிச் செய்தாரிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்யப்ரஹ்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये शोभकृत्नाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे शिशिरऋतौ मीनमासे चान्द्रमाणपाल्गुणमासे पौर्णमावास्यायाम् अस्यां सुबदितौ भानुवासर युक्तायाम् उत्तरपल्गुणिनक्षत्रे उपरि पूर्वपल्गुणिनक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण सुभयोग सुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुबदितौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரம். ஸ்ரீரங்கநாச்சியார், நஞ்சீயர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். நஞ்சீயர் பற்றிய சிறு குறிப்பு. நம் சீயர் வந்தீரோ? திருவரங்கத்தில் கூரத்தாழ்வானின் திருக்குமாரர் ஸ்ரீ பராசர பட்டர் ஆழ்வார் பாசுரங்களுக்கு விளக்கமளித்துக் கொண்டிருந்தார். ஒருமுறை கண்ணபுரம் ஒன்றுடையானுக்கு அடியேன் ஒருவர்க்கு உரியேனோ, பெரிய திருமொழி எட்டு ஒன்பது மூன்று என்றருளிய கலியன் அடுத்த பதிகத்தில் உற்றதும் உன்னடியார் கடிமை மற்றெல்லாம் பேசிலும் நின் திருவெட்டெழுத்தும் கற்று, பெரிய திருமொழி எட்டு பத்து மூன்று என்று கூறுகிறார்.
திரு எட்டெழுத்து மந்திரத்தை நாம் உபதேசித்தோம். ஆனால் நமக்கு அடியவன் என்று சொல்லாது நம் அடியவனுக்கு அடிமை என்கிறாரே ஆழ்வார் என்று எம்பெருமான் நினைக்க மாட்டானா? இதனை கேட்ட கண்ணபுரத்து எம்பெருமானின் திருமுகம் வாடிப்போகாதோ? எவ்வாறு இருக்கும் என்றார். உபன்யாச அரங்கத்தில் அமைதி நிலவியது. அல்லிக்கமலம் போலிருக்கும் என்று ஒரு குரல் ஒலித்தது. அப்பதிலை கேட்ட பட்டர், நம் சீயர் வந்தீரோ என்றார். இதன் கருத்தாவது திருவாய்மொழியில் நெடுமாற்கடிமை எட்டு பத்து. இப்பதிகத்தில் திருமாலடியவர்களின் பெருமையை சொல்லுகிறார் நம்மாழ்வார். நம்பிள்ளையின் ஈட்டுப் பேருரையில் இது நம்மாழ்வாருடைய கண்ணினுண் சிறுத்தாம்பு இருக்கிறபடி என்று குறிப்பிடப்படுகிறது. இப்பதிகத்தின் சாற்று பாசுரத்தில் நல்ல கோட்பாடுலகங்கள் மூன்றினுள்ளும் தான் நிறைந்த அல்லிக்கமல கண்ணனை என்று குறிப்பிடுகிறார் நம்மாழ்வார். ஆக தமது வைபவத்தை காட்டிலும் தமது அடியார்களின் பெருமையினை கேட்பதையே எம்பெருமான் ஆசைப்படுவதையும் அவ்வாறு கேட்பதில் அப்போதலர்ந்த தாமரை பூ போலே அவன் திருமுகம் மலர்ந்திருக்கும் என்பதனை குறிப்பிட்டுச் சொன்னார் நஞ்சீயர். இவர் பங்குனி மாதம் உத்தர நட்சத்திரத்திலே அவதரித்தவர். இவரின் இயற்பெயர் மாதவாச்சாரியர். ஸ்ரீ பராசர பட்டரின் சிஷ்யரான இவரை பட்டர் திருத்திப் பணி கொண்டது அற்புதமான நிகழ்வாகும். பட்டர் நஞ்சீயரை திருத்திப் பணி கொண்ட செய்தி ஆறாயிரப்படி குரு பரம்பரையில் விரிவாக கூறப்பட்டுள்ளது. இவர் வேதாந்தங்களில் மிகவும் வல்லவராக இருந்தபடியால் வேதாந்தி என்றே அழைக்கப்பட்டார். இவர் முதலில் அத்வைதத்தில் சிறந்த அறிஞராய் விளங்கினார். ஸ்ரீ ராமானுஜர் இவ்வுலகை நீத்து பரமபதம் அடைவதற்கு முன் ஸ்ரீ பராசர பட்டரை அழைத்து, மேல்நாட்டில் வேதாந்தி என்றொரு பெரிய வித்வான் இருக்கிறார் என்று கேட்டோம். நீர் அங்கு ஏறப்போய் அவரை நம் கோட்பாடுகளுக்கு இணங்குபவராக திருத்தும் என்று அருளிச் செய்தார். ஸ்ரீ ராமானுஜர் திருநாடு அடைவதற்கு முன்பு பல முக்கியமான விஷயங்களை கூறியிருந்த போதிலும் கடைசியாக கூறிய இச்செய்தி மிகவும் முக்கியமானதாகும். ஸ்ரீ ராமானுஜரே மதிக்கும் வகையில் வேதாந்தி என்பவர் மிகச்சிறந்த வித்வானாக இருந்தார் என்பது இதனால் புலப்படுகிறது. இதற்கு முன் யக்ஞமூர்த்தி என்றொரு அத்வைத்தியை ஸ்ரீ ராமானுஜர் தாமே திருத்தி பணி கொண்டு அவரை அருளாளப் பெருமாள் எம்பெருமானாராக ஆக்கினார். ஸ்ரீ ராமானுஜர் முதுமையடைந்தமையால் மேல்நாடு சென்று வேதாந்தியை திருத்தி பணி கொள்ள முடியவில்லை. எனவேதான் பட்டரிடம் அப்பணியை ஒப்படைத்தார்.
வேதாந்தி என்றே புகழ் பெற்ற மாதவாச்சாரியரை சந்தித்த ஒரு தீர்த்தவாசி அந்தணன், வேதாந்திகளே, உம்மை விட பட்டர் மிகச்சிறந்த அறிஞர், அவர் அறியாத சாஸ்திரங்கள் இல்லை என்று கூறினான். அந்நாள் முதல் பட்டரை சந்திக்க வேண்டுமென்று வேதாந்தியும் ஆவலுடன் இருந்தார். ஸ்ரீரங்கத்திற்கு வந்த அந்தணன் பட்டரிடம் இது பற்றி கூற, பட்டர், எனக்கு என்ன தெரியும் என்று அவரிடம் கூறினாய் என்று கேட்க, உமக்கு எல்லா சாஸ்திரங்களும் தெரியும் என்று கூறினேன் என்று அந்தணன் பதில் கூறினான். ஆனால் பட்டர், எனக்கு திருநெடுந்தாண்டக சாஸ்திரம் தெரியும் என்று கூறாமல் இருந்து விட்டீரே என்று கூற, அடுத்த முறை வேதாந்தியை சந்தித்த பொழுது அந்தணனும் பட்டருக்கு திருநெடுந்தாண்டக சாஸ்திரம் தெரியும் என்று கூறினான். திருநெடுந்தாண்டகம் என்றொரு நூலை இதுவரை கேள்விப்பட்டதில்லையே என்று வேதாந்தி வியப்படைந்தார். பட்டர் ஸ்ரீ ராமானுஜருடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்காக மேல்நாட்டு யாத்திரை புறப்பட்டார். அவர் வேதாந்தியினுடைய ஊருக்குள் செல்லும்போது பெரும் பரிவாரங்களுடன் மணிப்பல்லக்கில் வாத்தியங்கள் அதிர விருதுகள் முழங்க எழுந்தருளினார். அதைக் கண்டு அங்கே இருந்த சிலர், இப்படியெல்லாம் சென்றால் வேதாந்தியை பார்க்கவே முடியாது. அவர் தினந்தோறும் அந்தணர்களுக்கு விருந்தளிப்பார். நீரும் பிட்சைக்காக செல்லும் அந்தணர் போல் சென்றால்தான் அவரை பார்க்க முடியும் என்று கூறினார்கள். அதன்படியே பட்டரும் பரிவாரங்கள் எல்லாவற்றையும் துறந்து ஒரு எளிய அந்தணனைப் போல் சென்றார். பிற அந்தணர்கள் அனைவரும் உணவு பரிமாறும் இடத்திற்கு செல்ல பட்டர் மட்டும் வேதாந்தி வீற்றிருந்த இடத்திற்கு சென்றார். ஆறு சாஸ்திரங்களில் வல்லவரான வேதாந்தி ஆறு ஆசனங்களை அமைத்து அமர்ந்திருந்தார். இங்கு எதற்கு வந்தீர் என்று அவர் பட்டரை கேட்க, பிக்ஷைக்கு வந்தேன் என்றார் பட்டர். அப்படியானால் உணவு பரிமாறும் இடத்திற்கு செல்வதுதானே என்றார் வேதாந்தி. அந்த பிக்ஷைக்கு நான் வரவில்லை என்றார் பட்டர். பின் என்ன பிக்ஷை வேண்டும் என்று கேட்க, தர்க்க பிக்ஷை என்றார் பட்டர். இதை கேட்ட வேதாந்தி வியப்புற்று, முன்பு தீர்த்தவாசி பிராமணனால் குறிக்கப் பெற்றவர் இவராகத்தான் இருக்க வேண்டும் என்று முடிவு செய்து, நீர் பட்டரோ என்றார். இங்கு எதற்கு வந்தீர் என்று அவர் பட்டரை கேட்க, பிக்ஷைக்கு வந்தேன் என்றார் பட்டர். அப்படியானால் உணவு பரிமாறும் இடத்திற்கு செல்வதுதானே என்றார் வேதாந்தி. அந்த பிக்ஷைக்கு நான் வரவில்லை என்றார் பட்டர். பின் என்ன பிக்ஷை வேண்டும் என்று கேட்க, தர்க்க பிக்ஷை என்றார் பட்டர். இதை கேட்ட வேதாந்தி வியப்புற்று, முன்பு தீர்த்தவாசி பிராமணனால் குறிக்கப் பெற்றவர் இவராகத்தான் இருக்க வேண்டும் என்று முடிவு செய்து, நீர் பட்டரோ என்றார்.
பிறகு இருவருக்கும் வாதம் நடந்தது. ஒன்பது நாட்கள் வாதம் நடந்து முடிந்த பிறகு பத்தாம் நாள் வேதாந்தி விசிஷ்டாத்வைத்த மதமே சிறந்தது என்று ஒப்புக்கொண்டு பட்டர் திருவடிகளில் சரணடைந்தார். பட்டரும் அவருக்கு பஞ்சசம்ஸ்காரங்களை செய்துவிட்டு ஸ்ரீரங்கம் திரும்பினார். வேதாந்தி முன்பு போலவே தொடர்ந்து அந்தணர்களுக்கு விருந்து படைத்து வந்தார். அவருக்கு மனைவியர் இருவர் இருந்தனர். ஒரு நாள் ஏழை அந்தணர்கள் சிலர் வந்து பசிக்கு உணவு கேட்க மனைவியர் இருவரும் அவர்களுக்கு உணவிடாமலே இருந்துவிட்டனர். பசித்தவர்களுக்கு உணவிடக்கூட தம் மனைவியருக்கு மனம் இல்லாததைக் கண்டு மனம் வருந்திய வேதாந்தி இல்லறத்தை துறந்து விடுவது என்று முடிவு செய்தார். தம்முடைய அளவற்ற செல்வத்தை மூன்று பங்காக பிரித்து இரு பங்குகளை தம் மனைவியர் இருவருக்கும் வழங்கிவிட்டு மூன்றாவது பங்கை தம் ஆச்சாரியரான பட்டருக்கு சமர்ப்பிப்பதற்காக எடுத்துக்கொண்டார். இல்லறத்தை துறந்து துறவரம் மேற்கொண்டு திருவரங்கம் சென்று பட்டர் திருவடிவாரத்திலே இருந்து வந்தார். பட்டர் நஞ்சீயர் உரையாடல் சிறப்பு மிக்கது. நஞ்சீயர் கேட்ட கேள்விகளுக்கு பட்டர் அளித்த பதில் ஆகியவற்றை நம்பிள்ளையும் பெரியவாச்சான் பிள்ளையும் தங்கள் விரிவுரையில் பதிவு செய்துள்ளனர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். எம்பெருமானின் திருநாமங்கள் பல பல. அவற்றிலிருந்து சிலவற்றை சிறப்புடன் காணலாம். மாதவஹ. மா என்றால் அலைமகளான மகாலட்சுமி என்கிற பெரிய பிராட்டியார். அவளுடைய தவஹ அதாவது மணாளன் மாதவன். மாவை பெயர் சொல்லாகக் கொண்டால் தாய், லக்ஷ்மி, அளவு என்று மூன்று பொருள்கள். வினை சொல்லாகக் கொண்டால் தன்னுள்ளடக்கிக் கொள்வது, அளவிடுவது, பிரித்து பகிர்ந்து கொடுப்பது என்றெல்லாம் பொருள் கொள்ளலாம். உலகை தன்னுள்ளடக்கிக் கொள்வதால் அவள்தான் எல்லோருக்கும் தாய். மா எனும் பரமனின் பரமசக்தி. மாவை அளவிடும் கருவி என்று கொள்ளும்போது அளவிடும் கருவியாக அளவிடப்படும் பொருளின் முன்னும் பின்னும் நின்று அளக்கப்பெறும் பொருளை விட மிக பெரியதாக இருப்பவள். உலகை படைக்கும் முன்னும் மறைந்த பின் உலகமிருக்கும் அந்நிலையிலும் தொடர்ந்து நின்று அவற்றை அளவில் அடக்கி அடையாளம் காட்டுபவள். செல்வத்தின் தேவதையான மா செல்வமாகி நின்று அதனை அதனிடத்தில் நிலைக்க வைத்து பகிர்ந்து கொடுப்பவள்.
சாந்தோக்கிய உபனிஷத்தில் மதுவித்யை மூலம் சூரியனை தேனாக உபாசனை செய்து பிரம்ம ஞானம் பெறுகிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி மதுவித்தை மூலம் உணரப்பெறும் பரம்பொருள் மாதவன். மா மௌனம், தா தியானம், வ யோகம் இவை மூன்றாலும் அறியத்தக்கவர் மாதவன். மா எனப்படும் பரமாத்ம ஞானத்தை அளிப்பவர். மா என்பது சித்தத்தின் போக்கு. கண்ணால் கண்டுணர்ந்த பொருள் மனதை கட்டுப்படுத்த மனம் அப்பொருளின் வடிவை அடைகிறது. இன்னும் மற்ற பொறிகளினாலும் மனம் இப்படித்தான் கட்டுப்படுத்தப்படுகிறது. ஆக பல பொருள்களின் வடிவை பெறுவதால் மனம் ஒருநிலைப்படுவதில்லை. மௌனம், தியானம், யோகம் இம்மூன்றும் மனதை கட்டுப்படுத்த பயன்படும். பொறிகளை வெளி உணர்விற்கு செல்லாதபடி அடக்குதல் மௌனம். அப்பொழுது நூலறிவால் ஏற்பட்ட ஆன்மீக சிந்தனையில் மனம் ஈடுபடும். கருத்தால் உணர்ந்த இத்தத்துவங்களில் மனம் பதிந்திருப்பது தியானம். இம்மனப்பதிவு நிலைத்திருப்பது யோகம். சித்தத்தின் போக்கை நிலைநிறுத்துவதுதான் யோகம் என்பர். யோக சூத்திரத்தை உலகுக்கருளியவர் ஆதிசேஷ அவதாரமான பதஞ்சலி முனிவர். ஆக மௌனம், தியானம், யோகம் இவற்றால் சித்தம் போன போக்கில் போகாதபடி நிலைநிறுத்துபவர் மாதவன். இருப்பினும் சம்பிரதாயத்தில் மாதவன் என்று பெரிய பிராட்டிக்கு மணாளனாகவே சிறப்பித்து சொல்லப்பட்டுள்ளது. ஆதலால் வங்கக்கடல் கடைந்த மாதவனை என்று ஆண்டாளும் மாதவன் என்று ஓதவல்லீரேல் என்று நம்மாழ்வாரும் காட்டுகின்றனர். ஸ்ரீ மாதவாங்கிரி என்றே யதிராஜ விம்சதியை தொடங்குகிறார் ஸ்ரீ மணவாள மாமுனிகள். மகர வாச்சியமாக சொல்லப்படும் ஜீவர்களுக்கு மாதவன் என்கிற திருநாமமே தஞ்சமாக சொல்லப்படுகிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.